யாரை பார்த்தும் அவங்க இப்படி இருக்காங்களே, அவங்ககிட்ட ஐஃபோன் இருக்குல்ல, அப்புறம் அவங்ககிட்ட கார் இருக்குது, அவங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, அப்புறம் பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, அவங்ககிட்ட பெரிய வீடு வச்சுருக்கான், கார் வச்சுருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு you know ஒரு அது ஒரு பொறாமைன்னு சொல்லலாம், அல்லது தனக்குள்ளே இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ், ஓ நீ பெரிய ஆள்பா, நீ வேற லெவல்பா அப்படின்னு சொல்லி தனக்கு தானே வந்து we used to you know either we complex our self or we feel you know மற்றவங்களாம் வந்து ரொம்ப பெரிய பெருசாக இருக்காங்க, பணக்காரங்களாக இருக்காங்க, நம்ம இப்படியே இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம். அந்த எண்ணம் வந்து it it gives a cortisol. இந்த மாதிரி பொறாமை எண்ணம், கோவப்படுற எண்ணம், வந்து அடுத்தவங்களை அழிக்கணும்னு நினைக்கிற எண்ணம், நீ கம்மி அடுத்தவன் பெருசுன்னு நினைக்கிற எண்ணம், இதெல்லாமே வந்து உன்னோட கார்டிசால் லெவல் அதிகப்படுத்தும். Cortisol is a stress hormone. உங்கள் பிரெயினில் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாச்சு அப்படின்னா உங்களால் ப்ராப்பராக சிந்திக்க முடியாது. ஸோ don't jealous, பொறாமப்படாதீங்க, கோவப்படாதீங்க, அண்ட் உங்களை நீங்கள் காம்ப்ளெக்ஸாக நினச்சிக்காதீங்க. ஓகே, அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாகவும் இருக்கணும், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எதுவாக இருந்தாலுமே don't feel like. ரொம்ப அழகான ஒரு சேயிங் இருக்குல்ல, நம்ம யாரை விடவும் சலிச்சவங்களும் கிடையாது, யாரை விடவும் தாழ்ந்தவங்களும் கிடையாது, உயர்ந்தவங்களும் கிடையாது. நம்ம எல்லாரும் கோடிக்கணக்கான விந்துலேருந்து ஜெயிச்சு வந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன். அது மென் உமன் யாராக வேணா இருக்கலாம். So don't get degrade to yourself and don't be jealous and don't be anger to anybody and don't have a no bad opinion on some other things. Back bite பண்ணுறது இது எல்லாமே வந்து கார்டிசால் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணும் and you have a problem with your brain and you don't, உங்கள் தாட் சரியாக இருக்காது. தாட் சரியாக இல்லைன்னா உங்கள் ஆக்ஷன் சரியாக இருக்காது. ஆக்ஷன் சரியாக இல்லைன்னா நிறைய டிசீசஸ் வரும் அண்ட் லைஃப் வந்து பெரிய சேலஞ்ச் ஆகும். ஸோ யோசிங்க, உங்கள் லைஃப்பில் வந்து பொறாமை இருக்கா, உங்கள் லைஃப்பில் வந்து கோபம் இருக்கா, இல்லை உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கான்னு பாருங்கள். இருந்ததுன்னா முதல்ல அது எல்லாமே சாரி சொல்லி thanks கொடுத்து, ஓகே அது எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன், விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி அது எல்லாமே எழுதி ஏதாவது ஒரு பேப்பரில் கொளுத்தி போட்டுருங்க. Or you can just have a ஏதாவது ஒரு ஜாரில் எல்லாத்தையும் இதை பற்றிலாம் சொல்லி அந்த ஜாரை உடச்சிருங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி just vanish it and start a day with a full love and care and gratitude. Life will be amazing. Have a wonderful day. Take care.